திருக்குறள்.
இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 3 நீத்தார் பெருமை. குறள் 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. விளக்கம்: ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது, இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கதை: அமைதியின் இரகசியம். காட்டில் வாழ்ந்த ஒரு மான்குட்டி எதையும் எண்ணிப் போட்டி போடுவதையே வழக்கமாகக் கொண்டிருந்தான். ஒரு நாள் புயல் காலத்தில் பெரிய ஆலமரம் எப்படி அசையாமல் நின்று அனைவருக்கும் பாதுகாப்பாக இருந்தது என்று பார்த்தான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு புரிந்தது. ஆலமரத்தின் பெருமையை அதன் காய்கள் அல்லது கிளைகளை எண்ணி அளவிட முடியாது. அது தரும் அமைதியையும் நிழலையும் எண்ணிக்கையில் சொல்ல முடியுமா? இப்படித்தான் உண்மையான பெருமை என்பது நாம் வைத்திருக்கும் பொருள்களின் எண்ணிக்கையில் அல்ல, நம்முள் கொண்டுள்ள அமைதியின் அளவில் தான் இருக்கிறது என்று அறிந்து கொண்டான். பாடம்: ஆசைகளை விட்டவரின் பெருமையை எண்ணால் அளவிட முடியாது. அது அமைதியை எண்ணால் அளப்பது போலாம்.